கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட என் வாழ்க்கையில ஆஹ் நான் அநேக காரியங்களை செய்யறேன். ஆனா எந்த ஒரு காரியத்துல நான் மனுஷனால புகழப்பட மாட்டேங்கிறேன், இவங்க என்னை வந்து நல்ல விதமா பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு யோசனையோடு இருக்கிறவங்களே பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வெள்ளிக்கு குகையும் பொண்ணுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. எப்பா நீ என்ன புகழணும், அவங்க என்ன நல்ல விதமா பேசணும்னு நினைக்கிறப்பா, ஆனா அந்த புகழ்ச்சி தான் என்ன அப்படின்னா உனக்கு ஒரு சோதனைன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்துல கூட சவுல் தாவீது அப்படின்னு சொல்லி ரெண்டு மனுஷங்க இருக்கிறாங்க. இந்த ரெண்டு மனுஷங்களும் ரொம்ப நல்ல ஒரு மனுஷங்க தான், நல்ல விதமா தான் இருந்தாங்க. ஆனா தாவீது தாவீதினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை தாவீது செய்யறாரு. என்ன அப்படின்னா, கோலியாத் அப்படிங்கிற ஒரு பெரிய அரக்கனை என்ன செஞ்சிடறாருன்னா தாவீது வந்து கொன்றுறாரு. இதனால அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா தாவீதை வந்து புகழ்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. சவுல் கொன்னது கூட கொஞ்சம் தான்ப்பா, ஆனா தாவீது கொன்றிருக்கான் பாரு, அவன் பதினாயிரம் பேரை கொன்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ச்சியா பேசுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சவுலுக்கு என்ன செஞ்சிருதுன்னா கோபம் வந்துருது, அவர் மேல பொறாம வந்துருது. என்ன புகழாம என் ஜனங்கள் எப்படி தாவீதை புகழலாம், நான் ஒரு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள பல காரியங்கள் ஓடிட்டே இருக்கிறது. அப்ப சவுல் என்ன பண்றாருன்னா தாவீதை கொல்லணும்னு சொல்லி பல காரியங்களை செய்யறாரு. இந்த சவுல் நல்ல மனுஷன்தான், ஆனா தான் புகழப்படணும், எல்லாராலும் என்ன மட்டும்தான் புகழணும்னு நினைச்சதுனால அவருக்குள்ள இப்படிப்பட்ட சுபாவம் வந்தது. அதே போல நம்ம ஏசப்பாவும் ஜனங்களால புகழப்பட்டாரு, தாவீதின் குமாரனே சொல்லி அதே ஜனங்கள் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில புகழணும்னு நினைச்சு நீங்க யோசிக்கிறீங்க, ஆனா ஏசப்பா சொல்றாரு, மனுஷனால் புகழப்படுறது சோதனைதான்ப்பா, என்னால புகழப்படுகிறவன் தான் பாக்கியவான் பாக்கியவதின்னு. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பா. நீங்க கர்த்தரால் புகழப்படுவீங்க. God bless you.